إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமையில் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது பற்றி journey of life குழுமத்தினூடாக அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய வீடியோ பதிவொன்றை முன்வைத்து இது ஆதாரபூர்வமான ஹதீஸில் உள்ள விடயம் என கூறப்படுகின்றது. இது எந்த அளவு ஏற்கத்தக்கது? வெள்ளிக்கிழமையில் சூரா கஹ்ஃப் ஓதுவது என்பது சிறப்பான விடயமா? அது பற்றிய செய்தி உண்மையானதா என்று கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. முஸ்தத்ரக் ஹாக்கிம் உட்பட பல்வேறு நூல்களிலே நபியின் பெயரால் இது பற்றிய செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமையிலே சூரா கஹ்ஃபை ஓதக்கூடியவருக்கு அவருக்கும் இரண்டு ஜும்மாக்களுக்கு இடையிலே அவருக்கு ஒளி ஏற்படுத்தப்படுகின்றது என்று இந்த அறிவிப்பிலே இருக்கின்றது. இதே அறிவிப்பு பல்வேறு நூல்களிலே பல்வேறு முரண்பாடுகளுடன், அதாவது இரண்டு ஜுமாக்களுக்கிடையிலே ஒளி தரும் என்று மேலே நாம் சொன்ன அறிவிப்பிலே காணப்படுகின்றது. மற்றொரு அறிவிப்பில் இவருக்கும் காபாவிற்கும் இடையில் ஒளி ஏற்படுத்தப்படும் என்று வேறு ஒரு விடயம் கூறப்படுகின்றது. இன்னும் ஒரு சில அறிவிப்புகளிலே இவருக்கும் வானளவு அந்த உயரத்திற்கும் ஒளி ஏற்படுத்தப்படும் என்று இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் நபியின் பெயரால் கூறப்படுகின்ற இந்த செய்தி உண்மையான ஹதீஸே கிடையாது. வெள்ளிக்கிழமையிலே சூரா கஹஃப் ஓதுவது சிறப்பு என கூறுகின்ற ஒரு சிலர் கூட இது பற்றி நபியவர்கள் வரைக்கும் நபியவர்கள் கூறியதாக நம்பகமான ஹதீஸ் கிடையாது என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். இருந்தாலும் இதன்படி அமல் செய்வது சிறப்பு என்று அவர்களது கருத்தை கூறியிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் இஸ்லாம் என்பது அல்லாஹ்விடமிருந்து வஹி மூலம் தரப்பட்ட நேர்வழியாகும். அல்லாஹ் கூறுகின்ற விடயத்தை நபியவர்களை தவிர்த்து இந்த மார்க்கத்தில் உள்ள நற்காரியமாக ஏனைய எவருமே கூற முடியாது. குறிப்பாக நபி தோழர்கள் இஸ்லாத்தின் நன்மையான விடயங்களை நபியிடமிருந்துதான் கற்றார்கள்.
எனவே எந்த ஒரு நபி தோழரும் வெள்ளிக்கிழமையிலே சூரா கஹ்ப் ஓதுவது சிறப்பை தருகின்றது என நபி அவர்கள் கூறியதாக சஹீஹான எந்த அறிவிப்பும் கிடையாது. இவை அனைத்துமே மௌகூஃப் எனப்படுகின்ற நபி வரைக்கும் தொடரான அறிவிப்பாளர் வரிசை இல்லாமல் ஒரு சில சஹாபாக்களின் கூற்றாக இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சஹீஹான ஹதீஸ் என்ன கூறுகின்றது என்றால், சஹீஹ் முஸ்லிமிலே 6வது பாடத்தின் 44வது தலைப்பின் கீழ் தமிழ் மொழிபெயர்ப்பிலே 1475 என எம்மிடம் இருக்கும் மென்பொருளிலே இலக்கமிடப்பட்டுள்ளது. கஹஃப் அத்தியாயத்தின் முதல் 10 வசனங்களை யார் பாதுகாக்கின்றாரோ, மனனமிடுகின்றாரோ அவர் தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கப்படுவார் என்பதுதான் சஹீஹான ஹதீஸ் ஆகும். எனவே வெள்ளிக்கிழமையிலே சூரா கஹஃப் ஓதுவதென்பது நிச்சயமாக நபி அவர்கள் கற்றுத்தந்த வழிகாட்டல் அல்ல. அதற்கு சஹீஹான எந்த ஆதாரமும் கிடையாது. அது பற்றி கூறுகின்ற செய்திகள் அனைத்துமே நபியின் பெயரால் ஒரு சிலர் அறிவித்திருந்தாலும் அதிலே சரியானது அது நபி அவர்கள் கூறியதல்ல, நபி தோழர்களின் அவர்கள் கூறியதாகவே இவை அறிவிக்கப்படுகின்றது என்பதே உண்மையாகும். இந்த உண்மையை இமாம் நசாய் உட்பட, இமாம் தஹபி உட்பட, இமாம் பைஹக்கி உட்பட பல்வேறு ஹதீஸ்களை அறிஞர்கள் இந்த உண்மையை மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தத்தில் வெள்ளிக்கிழமையிலே சூரா கஹஃப் ஓதுவது நற்காரியங்களில் ஒன்றா, நபி அவர்கள் கற்றுத்தந்தார்களா என கேட்டால் நிச்சயமாக இல்லை. குர்ஆனை எப்போது ஓதலாம்? குர்ஆனின் அத்தியாயமாகிய கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தை நாம் எப்போதும் ஓதலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையிலே அதனை ஓதுவது நன்மையானது என கருதுவது நிச்சயமாக சஹீஹான ஹதீஸில் உள்ளதல்ல, நபி அவர்கள் கற்றுத்தந்ததல்ல என்பதே உண்மையாகும்.